இப்போ அந்த மச்ச பலன்கள்னு சொல்லும்பொழுது இது எல்லாமே இதற்கான அறிகுறிகளா?
பல நூறு வருடங்களா இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த மச்ச சாஸ்திரமும் ஒரு வகையான சாஸ்திரம். எந்தெந்த இடத்துல மச்சம் இருந்தா என்னென்ன மாதிரி பலன்கள், இது வந்து பாத்தீங்கன்னா இயற்கையா இருக்கக்கூடிய மச்சங்களுக்கு தான் பலன் அப்படின்றது. பெண்களோட பிறப்புறுப்புல மச்சம் இருக்கு அப்படின்னா அதுக்கும் ஒரு விஷயம் சொல்றாங்க. அதே மாதிரி ஆண்களோட பிறப்புறுப்புல மச்சம் இருக்கு அப்படின்னாலும் நான் கேள்விப்பட்டது வரைக்கும் என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்களுக்கு பொண்ணுக்கு மூக்குனோட நுனியில மச்சம் இருக்கு அப்படின்னா, அதே மாதிரி முதுகு பகுதியில கண்ணுக்கு தெரியாத பிற்பகுதியில முதுகுல இந்த ரெண்டு ரக்க எலும்புக்கு நடுவுல இருந்தாலும் சரி, நடு முதுகுல இருந்தாலும் உயர்ந்த புகழை அடையக்கூடியவங்க அப்படின்னு சொல்லி. இது வந்து இந்த மச்ச சாஸ்திரம் அப்படிங்கிறது புதுசு இல்லைம்மா.
ஓகே.
ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா தொன்று தொட்டே இருந்து வரக்கூடிய சாஸ்திரங்கள் தான் இந்த கௌரி சாஸ்திரம், மச்ச சாஸ்திரம்.
டேக் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலுக்காக நம்மோடு இணைந்திருக்கிறார் டாக்டர் தீபா அருளாளன். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், பொதுவா வந்து ராசி பலன் கேள்விப்பட்டிருப்போம், ஜோதிட பலன், இந்த மாதிரியான வெவ்வேறு விதமான பலன்கள் இருக்கும் பொழுது இப்போ புதுசா மச்ச பலன் அப்படிங்கிறாங்கல்ல, அப்படி இப்போ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா புதுசு புதுசா நம்ம உடம்புல வந்து மச்சம் வர்றதையும் பார்க்க முடியும். இப்போ அந்த மச்ச பலன்கள்னு சொல்லும்பொழுது இது எல்லாமே இதற்கான அறிகுறிகளா?
இது வந்து இந்த மச்ச சாஸ்திரம் அப்படிங்கிறது புதுசு இல்லைம்மா.
ஓகே.
ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா தொன்று தொட்டே இருந்து வரக்கூடிய சாஸ்திரங்கள் தான் இந்த கௌரி சாஸ்திரம், மச்ச சாஸ்திரம். அதே மாதிரி சாமுத்திரிகா லட்சணம் பார்த்து ஒரு பிள்ளையை திருமணம் பண்றது, இதெல்லாம் ரொம்ப வருடங்களா பல நூறு வருடங்களா இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனா நம்ம மறந்து போன ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே.
இப்ப ஒன்றும் இல்லைம்மா, இப்ப நாங்க சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது, நீங்க சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது கூட பார்த்துருப்பீங்க, கேலண்டருக்கு பின்னாடி கௌரி சாஸ்திரம்னு போட்டிருப்பாங்க, பள்ளி விழுதலின் பனல் அதெல்லாம் போட்டிருப்பாங்க.
ம்.
இப்ப கேலண்டர் திருப்பி பாருங்க, பெரும்பாலான கேலண்டர்ல அது போட்டிருக்கிறது இல்லை இல்லைங்களா?
ஆமா.
அது நாளடைவில் இன்னும் ஒரு பத்து வருஷம் கழிச்சு பிள்ளைங்களுக்கு அப்படின்னா என்ன அப்படின்ற மாதிரி கேட்குற மாதிரி ஆயிடும், மறந்து போயிடுவோம், ஆஹ் விட்டு விட்டு போயிடுது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரிதாம்மா இந்த மச்ச சாஸ்திரமும் ஒரு வகையான சாஸ்திரம். எந்தெந்த இடத்துல மச்சம் இருந்தா என்னென்ன மாதிரி பலன்கள் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா குறிச்சி தான் கொடுத்துருக்காங்க.
ஓகே.
அது வந்து உண்மையா அப்படின்னு கேட்டால் உண்மைதான். ஆஹ் இதுல வந்து பாருங்கம்மா, இப்போ நீங்க கேட்டீங்க புதுசு புதுசா மச்சம் வருது அப்படின்னா, இது வந்து பாத்தீங்கன்னா இயற்கையா இருக்கக்கூடிய மச்சங்களுக்கு தான் பலன் அப்படின்றது. இந்த மெலனோசைட் ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் அப்படிம்பாங்க, அந்த ஹார்மோன் முன்ன பின்ன சுரக்கிறதுனால இந்த மாதிரி புது புது மச்சம் வருது அப்படின்னா அதுக்கான பலனை நம்ம வந்து பாத்தீங்கன்னா எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்றது அர்த்தம்.
ஓகே. ம்.
இப்போ இன்பில்ட்டாவே நீங்க பிறக்கும் போதே உங்களுக்கு ஒரு சில இடத்துல மச்சம் இருக்கு அப்படின்னா அந்த மச்சங்களுக்கு இந்த சாஸ்திரமும் பொருந்தும், பலமும் பலனும் பொருந்துமா. உதாரணத்துக்கு வந்து பாருங்க, இது நிறைய சித்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த மச்ச பலன்கள் அப்படின்றத சொல்லிதான் இருக்காங்க.
ம்.
உதாரணத்துக்கு ஒரு பொண்ணுக்கு மூக்குனோட நுனியில மச்சம் இருக்கு அப்படின்னா அந்த பொண்ணுனுடைய கணவர் வந்து பாத்தீங்கன்னா எப்படி அமைவாங்க அப்படின்னா நிறைய, அதாவது நிறைய காசு இருக்கவங்களா பெரிய செல்வந்தர்களா அமைவாங்க அப்படின்றது விதி.
ஓகே.
இதை நீங்க அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட தெரியும், நிறைய வந்து பொருந்தும் இந்த நம்ம சொல்ற பலன்லாம். ஆக மூக்கு நுனியில மச்சம் இருக்கு ஒரு பொண்ணுக்கு அப்படின்னா அந்த பொண்ணு வந்து ஒரு பெருத்த செல்வந்தரான கணவனை அமைய பெறக்கூடிய யோகம் அந்த பொண்ணுக்கு இருக்கு.
பிறந்த இடத்துல வசதி இல்லனாலுமே போற இடத்துல அந்த ஓகே.
ஆமா, நல்ல வசதியான ஒரு கணவனை அந்த பொண்ணு அடையும் அப்படின்றது விதிமா.
ம்.
இது வந்து மொத விஷயம். ரெண்டாவது வந்து பாருங்க, இப்ப இந்த நெற்றினோட வலது பக்கத்துல ஒரு மச்சம் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. நிறைய சினிமா நடிகர்களுக்கு கூட அந்த வலது பக்கத்துல மச்சம் இருக்கும்.
ம்.
இங்க இருக்கு அப்படின்னா அவங்க தன்னம்பிக்கையும் தைரியமும் மிக்கவர்கள், ஆக்கப்பூர்வமான சிந்தனை உள்ளவர்கள் அப்படின்னு அர்த்தம். இதே இடது பக்கம் நெற்றிக்கு மேல இந்த இடத்துல மச்சம் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்களோட வாழ்நாள்ல அவங்களுக்கு வந்து சேரக்கூடாத சேர்க்கை, தீய சேர்க்கை அப்படின்றது வரும். அதனால அவங்க கெடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்றது அர்த்தம். இதை மக்கள் அனலைஸ் கூட பண்ணி பார்க்கட்டும், இப்படி சொல்றது உண்டுமா.
ஓகே.
அதே மாதிரி இந்த உதடு இருக்கு பார்த்தீங்களா, உதடுனோட மேல் உதடா இருந்தாலும் சரி கீழ் உதடா இருந்தாலும் சரி அங்க மச்சங்கள் இருக்கு அப்படின்னா அவங்க அதிர்ஷ்டமானவங்க அப்படின்னு அர்த்தம். இப்ப நிறைய நடிகைகள் மச்சத்தை வச்சுக்கிறாங்களே, அது கணக்கு கிடையாது. அது உங்க பிறக்கும் போதே வர மச்சம், இங்க மச்சம் வச்சுக்கிறது இங்க மச்சம் வச்சுக்கிறது நிறைய நடிகை ஆர்டிஃபிஷியலா வச்சுட்டு இருக்காங்க.
பிறக்கும் பொழுதே வர மச்சம்.
நம்ம யாரையும் பேர் சொல்ல வேணாம். ஆனா அந்த மாதிரி கண கணக்கு கிடையாது. இயற்கையாவே பிறக்கும் போதே அப்படி அவங்களுக்கு இருக்கு.
ம்.
இல்லை குழந்தை ஒரு நாலஞ்சு வயசுல வளருது, அந்த மாதிரி மச்சம் வருது அப்படின்னா அது அர்த்தம். அதை நம்ம கணக்குல எடுத்துக்கணும்.
ம்.
உதட்டுக்கு மேல மச்சம் இருக்கு, இந்த இடத்துல மச்சம் இருக்கு அப்படின்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆக்கப்பூர்வமான சிந்தனை உண்டு, தைரியம் உண்டு, தன்னம்பிக்கை உண்டு, லைஃப்ல சாதிக்கக்கூடிய எண்ணம் அப்படின்றது வரும் அப்படின்னு சொல்றாங்கம்மா. ஓகேங்களா? ஆக முகத்துல இந்த இடத்துல சொல்றாங்க. கன்னத்துல இப்ப குழந்தைங்களுக்கு கண்ணை போட்டு வைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இயற்கையாவே கன்னத்துல மச்சம் இருக்கு அப்படின்னா ஈர்ப்புத்தன்மை அப்படின்றது ஜாஸ்தி இருக்குமா.
ம். ம்.
அதே மாதிரி வசீகரத்தன்மை அப்படின்றது உங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறாங்க. இப்ப பெண்களை எடுக்கிறோம் அப்படின்னா பெண்களோட வலது பக்கம் மார்புல மச்சம் இருக்கு. வாழ்க்கையில நிறைய சேலஞ்சஸ் வரும், அதை எதிர்கொண்டு சமாளிக்கக்கூடிய ஆற்றல் பொருந்தியவங்க அப்படின்னு சொல்றாங்க. இடது பக்கம் மார்புல மச்சம் இருக்கு அப்படின்னா நிறைய சேலஞ்சஸ் வரும், எதிர்கொள்ளுவாங்க, ஆனா அவங்களால சமாளிக்கவே முடியாது. வாழ்க்கை ஃபுல் வாழ்க்கை முழுசும், அதாவது வாழ்க்கை ஃபுல்லுமே அவங்க போராட்டத்தோடவே வாழ்வாங்க அப்படின்னு சொல்றாங்க.
பிரச்சனைகள் இருந்துட்டே இருக்கும்.
பிரச்சனைகள் இருந்துட்டே இருக்கும் அப்படின்னு. வயிறு பகுதி மேல் பகுதியில இருக்கு அப்படின்னா பொறுமைசாலிங்க, இயற்கையாவே நிறைய நல்ல குணம் இருக்கும் அப்படின்னு அர்த்தம்.
ம்.
தொப்புள் பகுதியில மது மச்சம் இருக்கு அப்படின்னா அதிர்ஷ்டம் அப்படின்றாங்க. ஆர்டிஃபிஷியலா இப்ப நிறைய பேர் தொப்புள் பகுதியில மச்சம் போட்டுக்கிறது, கம்மல் போட்டுக்கிறது, அது கணக்கு கிடையாது.
ஆ.
இயற்கையாவே இருக்கு அப்படின்னா அந்த பொண்ணுக்கு ஏதோ ஒரு விதத்துல அதிர்ஷ்டம் அப்படின்றது வரும். அந்த பொண்ணு சாப்பாட்டுக்கே வழி இல்லாத ஒரு குடும்பத்துல பிறந்த பிள்ளையா இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு யோகமான வாழ்க்கை, ஈஸ்வர பதவி பெற்று வாழ்வா, கோட்டீஸ்வரனா வாழ்வா அப்படின்றத அர்த்தம்.
ம்.
புரியுதுங்களா? அடி வயிறுல மச்சம் இருக்கு அப்படின்னா ராஜயோகம் வரும் அப்படிங்கிறாங்க. இப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க, உங்களுக்கு எங்கேயோ மச்சம் இருக்கு, அதனால தான் இவ்வளோ பெருசா வாழ்க்கை வாழ்றீங்க அப்படின்லாம் சொல்றது உண்டு இல்லைங்களா, அப்படி சொல்றாங்க.
ம்.
அதே மாதிரி முதுகு பகுதியில கண்ணுக்கு தெரியாத பிற்பகுதியில முதுகுல இந்த ரெண்டு ரக்கை எலும்புக்கு நடுவுல இருந்தாலும் சரி, நடு முதுகுல இருந்தாலும் உயர்ந்த புகழை அடையக்கூடியவங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இது ஒண்ணு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தொடைப்பகுதி, நம்மளுக்கு இடது பக்க தொடைப்பகுதியில மச்சம் இருக்கு அப்படின்னா வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை சந்திச்சு பெரிய ஆள் ஆகக்கூடியவங்க. பிறக்கும் போது நீ ஏழ்மையில பிறந்தாலும் சரி, இல்லை ஒரு வசதியான வீட்டில் பிறந்தாலும் ஒரு காலகட்டம் இருக்கும், நீ பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுவ, பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுவ, அப்டக்கிள்ஸ் நிறைய இருக்கும்.
ம்.
அந்த பிரச்சனைகளை ஓவர் கம் பண்ணி அப்டக்கிள்ஸை ஓவர் கம் பண்ணி வாழ்க்கையில் கண்டிப்பாக ஜெயிப்ப. இதே வலது பக்க தொடையில் வந்து மச்சம் இருக்குது அப்படின்னா பிரச்சனைகள் நிறைய வருது வரல, அப்படி வந்தாலும் சரி வராட்டியும் சரி, நான் பிடிச்ச முயலுக்கு மூணே கால் அப்படின்னு வாழக்கூடியவங்க. கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ஆற்றல் ஜாஸ்தி இருக்கும். அந்த ஆற்றல் ஜாஸ்தி இருக்கிறதுனால நானுன்ற அகந்தையும் இருக்கும்.
ஓகே.
பேசும்போது அடமண்ட்டாக பேசுவாங்க, யாருக்கும் அடங்க மாட்டாங்க, அடங்க மறுப்பது அப்படின்றது சொல்கிறது உண்டுமா, சரிங்களா?
ம்.
ஆக எப்படி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்போ பெண்கள் அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா பெண்களோட பிறப்புறுப்பில் மச்சம் இருக்குது அப்படின்னா அதுக்கும் ஒரு விஷயம் சொல்கிறாங்க. பொதுவாக வந்து பிறப்புறுப்பில் மச்சம் இருக்குன்னா நான் ஒரு சிலது பார்த்துருக்கேன், தப்பு தப்பாக நிறைய விஷயம்லாம் சொல்லுவாங்க. அதுதான் உண்மையா அப்படின்னா அதெல்லாம் உண்மை கிடையாது. அதாவது பல பேரோட தொடர்பு இருக்கும் அப்படின்லாம் சிலர் சொல்கிறாங்க, அதெல்லாம் உண்மை கிடையாது. பெண்களோட பிறப்புறுப்பில் மச்சம் இருக்குன்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா க கணவர் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே அந்த பொண்ணுக்கு அடிமையாக இருப்பாங்க அப்படின்னு அர்த்தம். ஒரு நல்ல விஷயத்தை கூட திருச்சி தப்பு தப்பாக சொல்கிற மாதிரி ஒரு பதிவு நான் பார்த்தேன், அந்த மாதிரிலாம் கொடுத்துருந்தாங்க. அப்படி கிடையாது, தன்னுடைய கணவரை எப்பயுமே தன் கைக்குள் வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கணவர் வந்து அந்த மாதிரி இருக்க பொண்ணுங்க, கணவர் வந்து ரொம்ப நல்ல கணவராக இருந்தாலும் சரி, தப்பான ஒரு பையனை அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் அந்த பையனை திருத்தி அந்த பையனை வந்து தன்னோட கைக்குள்ளே வச்சுருப்பாங்க. ஒரு நல்ல ஆண்மகனாக மாற்றக்கூடிய தன்மையும் அந்த பொண்ணுக்கு உண்டு.
ம்.
அதே மாதிரி அவங்கள நல்லா டெவலப் பண்ணி அவங்கள ஒரு அம்மா மாதிரி பார்த்துக்கக்கூடிய தன்மை இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ ஒரு நல்ல விஷயம் பாருங்கள், அதை அப்படியே மாற்றி சொல்லிட்டாங்க மக்கள்.
ம்.
அதே மாதிரி ஆண்களோட பிறப்புறுப்பில் மச்சம் இருக்குது அப்படின்னாலும் நான் கேள்விப்பட்டது வரைக்கும் என்ன சொல்லுவாங்கன்னா அவங்களுக்கு பல பெண்களோட தொடர்பு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மைதானா? அது உண்மை கிடையாது. ஆண்களோட பிறப்புறுப்பில் மச்சம் இருக்குது அப்படின்னம்மா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா அவங்களுக்கு காசு பணம் நல்லா செலவு பண்ணக்கூடிய ஒரு மனசு இருக்குமா, நிறைய தாராளமாக செலவு பண்ணுவாங்களாம்.
ஓகே.
ஆனால் எவ்வளோ தாராளமாக செலவு பண்ணாலும் அவங்களுக்கு பண வரவு அப்படின்றது இருந்துகிட்டே இருக்குமா, அப்படி அர்த்தம்.
ஓகே.
இப்போ அவங்க தாராளமாக செலவு பண்ணக்கூடிய தன்மை இருக்குது அப்படின்றது ஒரு காலேஜ் படிக்கிற பையன்மா தாராளமாக செலவு பண்ணுறா, அவங்க கூட நாலு ஃப்ரெண்ட்ஸ் இருக்க தானே செய்வாங்க.
ம்.
அப்போ இது திரிக்கப்பட்ட விஷயங்கள் அப்படின்னு சொல்லலாம், மாற்றி திரிக்கப்பட்ட விஷயங்கள் அப்படின்னு சொல்லலாம். அம்மா மச்சம் இருந்தாதான் பல பேரோட தொடர்பு இருக்கும் அப்படின்னு இல்லை, இல்லைன்னா கூட இப்போ நிறைய பேர் அந்த மாதிரி இருக்காங்க இல்லைங்களா?
ம்.
கெட்டு போகணும்னு நினைக்கிறவங்க நம்ம இரும்பு அறைக்குள்ளே பூட்டி வச்சா கூட கெட்டு போயிடுவாங்க. நல்லவங்களா வாழணும்னு நினைக்கிறவங்க சுதந்திரமா விட்டால் கூட நல்லவங்களா வாழ்வாங்க இல்லையா?
ம்.
ஆக இந்த மச்ச சாஸ்திரம் இல்லை, இந்த மச்ச சாஸ்திரத்தினோட அடிப்படையிலே நம்ம ஒரு பையனையோ பொண்ணையோ ஒரு வரனா தேடக்கூடாது. இந்த மாதிரி பல சாஸ்திரங்கள் இருக்கு. சாமுத்திரிகா லட்சணம் பார்க்கறது, மச்ச சாஸ்திரம் பார்க்கறது.
ம்.
அதுக்கப்புறம் வந்து பாருங்க, உப்பு கொண்டு வா அப்படின்வாங்க, தண்ணி கொண்டு வா அப்படின்வாங்க. அந்த காலத்துல பிள்ளைங்களெல்லாம் சொல்லுவாங்க, நடந் அந்த பொண்ணு நடகையை பார்க்கறதுக்கு போய் கொஞ்சம் தண்ணி எடுத்துன்னு வாமா அப்படின்னா பொண்ணு தண்ணி எப்படி எடுத்துன்னு வருது?
ஆமா.
ஒரு தண்ணி எடுத்துகிட்டு வரும்போதுமா அந்த டம்ளர் கொண்டு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டம்ளரில் நிரம்பி நிரம்பி வழிய வழிய ஊற்றி கொண்டு வருது அப்படின்னா பெரியவங்க என்ன நினைப்பாங்கன்னா, இந்த பொண்ணுக்கு சிக்கனம் இல்லை, பொண்ணு வந்து வாழ்க்கையை வந்து நல்ல சரிவர வாழ தெரியாது அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணுவாங்களாம்.
ம்.
அதே பொண்ணு ஒரு முக்கா டம்ளர் தண்ணி கொண்டு வருது அப்படின்னா பொண்ணு சிக்கனமாக இருக்குது அப்படின்னு முடிவு பண்ணுவாங்களா. காஃபி கொண்டு வரும்போது அதாம்மா அந்த கொண்டு வர்றது வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வர்றது, கொடுக்குற விதம், அதனோட அடக்கம், இந்த மாதிரி நிறைய விஷயம் செக் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி நிறைய சாஸ்திரங்கள் அப்படின்றது இருக்குதாம்மா செஞ்சுச்சு. அதை பற்றி அதை வச்சு மட்டுமே நம்ம ஒரு பொண்ணுனோட குணாதிசயத்தையும் ஒரு பையனோட குணாதிசயத்தையும் நம்ம முடிவு கொண்டு வந்துடக்கூடாது. இருந்தாலும் இந்த மாதிரி சாஸ்திரங்கள் உன் கூட சேர்ந்து பார்க்குறோம் அப்படின் போது நல்லது தானம்மா.
ம்.
ஒரு நல்ல விஷயம் நடக்குது, ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணுறோம், பொண்ணுனோட சாமுத்திரிக லட்சணம் பார்க்கணுமா பார்த்துக்கோ, மச்சங்களை பற்றி உனக்கு வெளியே எக்ஸ்போஸ்ட் ஏரியாஸ் தான் நம்ம பார்க்க முடியும், ஓரளவுக்கு தெரியுதா பார்த்துக்கோ. அதுக்கும் மேலம்மா இந்த நெத்தி வகுடு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இந்த வகுடுல மச்சம் இருந்தாலும் இந்த நெத்தி பொட்டுல வச்சு மச்சம் இருந்தாலும் பெரிய பதவிகளை வகிக்கக்கூடிய ஒரு ஆண்களை அந்த பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா திருமணம் பண்ணிக்கிற பிராப்தம் இருக்குது அப்படிம்பாங்க. இது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு நல்ல விஷயத்துக்கு நாலா பக்கமும் நம்ம ட்ரை பண்ணுறோம், நாலா பக்கமும் நல்லா இருக்குன்னா அதை வந்து நம்ம செஞ்சு விடுறோம். அதுக்கும் மேலே விதி வழி பிராப்தம்னு ஒன்று இருக்குதா நம்ம செய்து.
Okay ma'am. மச்ச பலன்கள் மேல நிறைய பேருக்கு நிறைய விதமான கேள்வி இருக்கும். ஆனா இத வச்சு நிறைய பேர் தப்பானதையும் இப்படியெல்லாம் சொல்றாங்க அப்படின்ற மாரி பல கருத்துக்கள பகிர்ந்திருக்கீங்க.
ஆ
ரொம்பவே நன்றி மேம்.
நன்றி.